இங்க அந்தமானுக்கு வந்ததுல இருந்து என்னமோ தெரியல, என்னோட ஹஸ்பண்ட் எப்ப கேட்டாலும் ஏதாவது காரமா வை, காரமா குழம்பு வைன்ட்டு இருக்காங்க. இதுக்கு மேல வைக்கணும்னா நாங்க டெய்லி மிளகா குழம்பு தான் வைக்கணும். அப்ப என்ன செய்யட்டும் நீங்களே சொல்லிருங்க. எப்படி நான் செய்ய போறேன்னு சொன்னா அதுக்கு ஆப்போசிட்டா தான் சொல்லுவீங்கன்னு கேட்டதுக்கு சப்பாத்தி சிக்கன் கிரேவி வேணும்னு சொன்னாங்க. என்னது சிக்கன் கிரேவி? ஆல்ரெடி மணி 7 ஆயிருச்சு. ஏற்கனவே இங்க அந்தமான்ல சிக்கனுக்கு ரொம்ப டிமாண்டா இருக்கு, எங்க கிடைக்கும்னு கேட்டதுக்கு நான் வாங்கிட்டு வரேன், 10 நிமிஷத்துல வந்துருவேன், நீ எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணுன்ட்டாங்க. இந்த 10 நிமிஷத்துல வரேன்னு சொல்றவங்க எல்லாம் எப்படி பல மணி நேரம் ஆக்குவாங்கன்னு தெரியும். இருந்தாலும் ஏதோ ஒரு நம்பிக்கையில ஃபர்ஸ்ட் சப்பாத்திக்கு மாவு பரட்டி ரெஸ்ட்ல வச்சுட்டு நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் வெங்காய தக்காளி எல்லாம் கட் பண்ணிட்டு சப்பாத்தியும் போட்டு எடுத்துட்டு அது வரைக்கும் வரல. சரி வெங்காயம் போடுற வரைக்கும் டைம், அதுக்கு மேல வரலன்னா இன்னைக்கு தக்காளி தொக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நல்ல வேலையா கரெக்ட் டைமுக்கு வந்தாரு. இல்லைன்னா அம்பி மோட்ல இருந்து அன்னியன் மோடுக்கு நேத்து போயிருக்கோம். அதுலயும் கேஷுவலா என்ன ஒரு லுக், ஒண்ணுமே நடக்காத மாதிரி. எப்படியும் எல்லார் வீட்லயும் இந்த மாதிரி கண்டிப்பா ஒரு ஆள் இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாங்கன்னா கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அப்புறமா ஒவ்வொரு வேலையா கடகடன்னு பாத்துட்டு இருந்தேன். ஒவ்வொரு சீசனுக்கும் ஒண்ணு ஒண்ணு பிடிக்குன்ற மாதிரி இப்ப கொஞ்ச நாள் என்னன்னு தெரியல, சிக்கன் கிரேவிக்கு தேங்காய் அரைச்சு ஊத்துனாதான் ரொம்ப பிடிக்குது. எல்லாம் வச்சு சாப்பிட்டு டின்னர் முடிச்சாச்சு. அவ்வளவுதான், பாய்.